வணக்கம். இன்று நம்முடன் தமிழ்நாட்டின் மூத்த psephologist, eat politics, drink politics, sleep politics என அரசியலின் ஒவ்வொரு அம்சத்தையும் ஒவ்வொரு கணமும் அலசுகிற ஐயா Ravindran Duraisamy அவர்கள் இணைந்துள்ளார். ஐயா வணக்கம்.
வணக்கம் பெருமாள்மணி.
ஐயா, சமீபத்தில் காங்கிரஸ்லேருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அப்படின்னு அந்த அறிக்கை ஆரம்பிக்குது. பெரும்பாலான ஊடகங்கள் திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகன்னு அதை டீகோட் பண்ணி செய்தி போடுறாங்க. பல ஆங்கில பத்திரிகைகள் கூட அலைன்ஸ் டாக்ஸ் வித் டிஎம்கேன்ற மாதிரி தான் அவங்களுடைய செய்தியிலேயே கூட போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த அறிக்கை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பெயரில் இருக்கு. ஒப்பீட்டளவில் அவருக்கும் தலைமைக்கும் இடையிலே இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர் முதல் 3 வெளிமாநிலங்களை சேர்ந்தவர்கள், ஹெக்டே, ஆல்வே, ஆல்வா என 3 வெளிமாநிலங்களை சேர்ந்தவர்கள், தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் இவரோடு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. எப்படியா இதை பார்க்குறீங்க?
மோடிக்கு அரசியல்ல ராகுல் காந்தி சரண்டர் ஆயிட்டார்.
அப்படிங்களா ஐயா? அதுக்கும் இதுக்கும் எப்படிங்க கனெக்ஷன் இருக்கு?
கனெக்ஷன் இருக்கு.
சொல்லுங்க ஐயா.
மோடி பீகார் வெற்றியோ தொடர்ந்து காங்கிரஸ் பாரசைட் ஒட்டுண்ணிகள்ங்கிறத சொன்னார்.
ஓ
கடந்த காலம் நாங்க மதசார்பற்ற கட்சிகள், தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின்ல இருந்து முலாயம் சிங் யாதவ் தரப்புனாலும் சரி, லாலு யாதவ் தரப்புனாலும் சரி, இவங்கெல்லாம் சமூக நீதிக்கான கட்சிகள்ங்கிறதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. காங்கிரஸ் கிட்ட நீங்க ஏமாந்துடாதீங்க. காங்கிரஸ் உங்களை கடந்த காலத்துல கூட்டணி கட்சியா வச்சுக்கிட்டு எவ்வளவு கொடுமைப்படுத்தினா, எவ்வளவு இது பண்ணா, மோடி அப்படி இல்லைங்கிற கருத்தை நாங்க மோடிக்காக ஆர்கியூ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில ஒட்டுண்ணிகள்ங்கிற இதை சொன்னதும் தேஜஸ்வி யாதவுக்கு காங்கிரஸ் இழைச்ச அநீதி தான் அதுல ஹைலைட் ஆச்சு. அதுல தேஜஸ்வி யாதவை ராகுல் காந்தி சிஎம் கேண்டிடேட்டா சொல்லியிருக்கணும்.
ஓ
நீங்க வந்து தேஜஸ்வி ஒரு லீடர், அவங்க அப்பா ஒரு சிஎம்மா இருந்தவர், அவர் இன்னும் சிஎம் ஆகல, டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருந்தவர். நீங்க உங்க கட்சியில ஒரு சிஎம்மா இருந்த உங்க கட்சி தலைவர் பதவியோட சிஎம் போஸ்ட் தான் பெருசுன்னு தலைவர் பதவியை தூரத்துக்கு போட்ட அசோக் கெலாட்டை வச்சு அவரை சிஎம் கேண்டிடேட்டா சொல்றீங்க. ஃப்ரெண்ட்லி கண்டஸ்டன்ட் 10 தொகுதியை காலி பண்றீங்க. எல்லாமே நீங்க ஒரு கோஹரன்ஸ் இல்லாம அந்த அலையன்ஸை காலி பண்ணிட்டீங்கிறத சுட்டி காட்டி மோடி வந்து எனக்கு காங்கிரஸ் தான் எதிரி, அதுவும் காங்கிரஸ்ல சசி தரூரோ அசோக் கெலாட்டோ இவர் டி கே சிவகுமாரோ சச்சின் பைலட்டோ யாரும் எதிரி இல்லை, ஜன்பா தான் எதிரிங்கிற அந்த அறிக்கையை தெளிவா விட்டாரு. விட்டதும் அதுல உள்ள இதை கேட்ச் பண்ணி தமிழக முதல்வர் வெல் கார்டட் வேர்ட்ஸ் ஒரு வீல்டு த்ரெட்டை காங்கிரஸுக்கு கொடுத்தாரு. ஸோ காங்கிரஸ் வந்து நாம இந்த அலையன்ஸை சபடேஜ் பண்ணக்கூடிய வேலையை பண்ணணும்னா ஸ்டாலின் வந்து மம்தாவை பிரைம் மினிஸ்டரா சொல்லிடுவாரு, அல்லது அகிலேஷ் யாதவை சொல்லிடுவாரு, மூன்றாவது அணி ஒன்ன அமைச்சாலும் அமைச்சிருவாருன்னு சொல்லும்போது மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் அதை ராகுல் காந்திக்கும் கொடுத்த மெசேஜில் காங்கிரஸ் வந்து அந்த இடத்துக்குள்ள பீகார் தோல்விக்கு பிறகு தெள்ள தெளிவா ஸ்டாலின் கிட்ட கீழே விழுந்துட்டாங்க. மோடியும் அதைத்தான் எதிர்பார்க்கிறாரு. மோடி லாயலிஸ்டான நாங்களும் எதிர்பார்க்கிறோம், அதுதான் எதிர்பார்க்கிறோம். 2019
ஐயா, அப்போ இந்த குழு வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான குழுன்னு தான் நீங்களும் பார்க்குறீங்க.
கண்டிப்பா அதுல எந்த மாற்றமும் இல்லை. திமுக சரண்டர் ஆகி போட்ட குழு.
ஓ
2019 ராகுல் காந்தியை பிரதமர்னு யாரும் சொல்லாத போது மு க ஸ்டாலின் சொன்னார். 2024 தன்னை முன்னிறுத்தி தான் அந்த 47% விழுக்காடு வாக்கியம் ஸ்டாலின் எடுத்திருக்கிறார். 2021 சசிகலா அம்மையார், ஐயா மா நடராசன் காங்கிரசுக்கு நெருக்கமானவங்க, 69ல இருந்தே இந்திரா காந்தியை அன்னையாட்டு தெய்வமா பூதிக்கக்கூடியவங்க, காமராஜுக்கு எதிரான மனநிலை கொண்டவங்க, முள்ளிவாய்க்கால் முற்றத்துல 2 பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ண ஒரு தமிழன், பெரிய லெவல்ல நிமிர்ந்து நின்று அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ண ஒரு தமிழன் படத்தை வைக்காதவங்கதெல்லாம் சொல்லி மோடிக்கிட்ட இவங்க இந்திரா காந்தி குடும்ப விசுவாசிங்க, இவங்க ஒரு ஃபுட்ஹோல்டு எடுத்தாங்கன்னா அது வந்து நாம பாஜக தெருவில் தான் நிற்கணும், ஸ்டாலின் காங்கிரஸ் நோக்கி போவாங்க, ஐயா நடராசனும் இந்திரா காந்தி பக்தர் அங்க போவாருன்னு சொல்லும்போது அவங்களை கிராக் டவுன் பண்ணதுல இருந்து கடைசியா 21ல நமக்கு காங்கிரஸ் புடியில ஸ்டாலின் போயிடக்கூடாது, அதற்காக சசிகலாவை சேர்க்கக்கூடாதுன்னு நாம சொல்லும் போது ஆல் இந்தியாவில் நுணுக்கமான அரசியல் விஷயங்கள் தொடர்பாட்டு மோடி அவர்கள் அவரை பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொமோட் பண்ண சத்திரியன் குருமூர்த்தி, எமர்ஜென்சி ஹீரோ சுப்பிரமணிய சாமி, மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரரான இல கணேசன்ஜி, சிதம்பரத்தோட பெரிய அறிவாளியான ஹெச் ராஜா போன்றவங்க கருத்தை மீறி நம்ம கருத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னா அந்த இடம் வந்து மோடிக்கு எதிரி வந்து காங்கிரஸ் தான். அப்போ காங்கிரஸ் தான் எதிரியா வச்சு மற்ற கட்சிகள் மம்தா டு ஸ்டாலின் டு தேஜஸ்வி, அகிலேஷ் எல்லாம் தேஜஸ்வியை காங்கிரஸ் மோசமா அநாகரிகமா அப்பர் காஸ்ட் காங்கிரஸ்காரன் ஓட்டும் போடாம அசிங்கப்படுத்தி கூட்டணி கெமிஸ்ட்ரி வராம பண்ணதை ஸ்டாலின் மறைமுகமா சுட்டி காட்டுறதும் காங்கிரஸ் அதுல வந்து விழுந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, 22
ஐயா, எந்த இடத்துல ஐயா அதை ஸ்டாலின் சுட்டி காட்டினாருன்னு சொல்றீங்க
ஸ்டாலினுக்கு அறிக்கையில தெளிவா இருந்தது.
அப்படிங்களே?
இந்தியா கூட்டணி உள்ள கட்சிகள் புரிய வேண்டியவங்க புரியணுங்கிற இது தெளிவா இருந்தது. அதுதான் மெயின் ஆபரேட்டிங் பார்ட். அதுக்கு அடுத்தால சொன்னது இந்த சாரை பற்றி உள்ள இது ஒன்னா சேர்ந்து சொன்னார்.
நீங்க சொல்றது அந்த பீகார் முடிவு வந்த பிறகு வந்து
வந்ததும் is a veiled threat to ராகுல் காந்தி
ஓ, திமுக அப்படி கொடுத்ததுன்றீங்க.
கொடுத்து ஏன்னா திமுக செய்ய முடியும். அது
அவங்க கருத்தாக அரசியல்
நீங்க காங்கிரஸ் துரத்துக்கு போட்டுக்கிட்டு தேமுதிகவுக்கு அந்த 25 சீட்டை தேமுதிகவுக்கு, ஓபிஎஸ்க்கு, டிடிவிக்கு ஸ்டாலின் கொடுத்தா அவங்க ஏன் வரமாட்டாங்க? ஸோ ஆல்டர்னேட்டிவ் இருக்கு. பட் இதையும் நாங்க மோடி கிட்ட தெளிவா தான் சொல்றோம், ஸ்டாலின் காங்கிரஸை விட மாட்டாரு.
இல்லை தேவையா ஐயா? இந்தியா கூட்டணிக்குள்ள திமுக இருக்கிறது தேவையான்னு கேட்குறேன். ஏன்னா இப்போ இவங்க இந்த இந்தியா கூட்டணியில் இருக்க போய் தான் அங்கே ஐயா உதயநிதி மேலே கேஸ் போடுறாங்க வட மாநிலங்களில். அப்படி ஒருவேளை இந்தியா கூட்டணியில் இல்லைன்னா அந்த மாதிரி வழக்குகள் தேவையே இல்லை.
பீகார் தேர்தலில் திமுகவை பத்தி பேசுறாங்க. ஏன் வந்து ஜெகன் மாதிரியோ பட்நாயக் மாதிரியோ ஒரு லைனை வந்து திமுக எடுக்கக்கூடாதுன்னு?
அந்த செல்வாக்கு ஸ்டாலினுக்கு இல்லை.
ஓ
இந்த இடத்துல தான் நம்ம கரெக்டா பேசுவோம். நம்ம மோடி நன்மைக்காக கரெக்டா தான் பண்ணுவோம். ஸ்டாலினுக்கு வந்து அந்த இடத்துல சான்ஸ் எடுக்க விரும்பல.
ஓ
காங்கிரஸ் கூட்டணியோட ஒரு கூட்டணியோட ஜெயித்தோம். இங்க எல்லாருமே தோத்து போய் தான் ஒன்னா வந்தோம். ஸ்டாலின் தான் பெரியவர், ஸ்டாலின் தான் 25 விழுக்காடு இருக்கிறவர். காங்கிரஸ் 4.3 தான். கன்னியாகுமரி வச்சு வசந்தகுமார் தவிர யாருக்கும் டெபாசிட் கிடையாது. அதான் இப்ப நான் அடிச்சேன், அம்மா கரூர் ஜோதிமணி அம்மா, உனக்கு 3% ஓட்டு கூட கிடையாதும்மா, என்ன பேச்சு பேசிட்ட ஐயா, மாணிக் தாகூர் ஐயா உங்களுக்கு 4% ஓட்டு கூட கிடையாது, என்ன பேச்சு பேசிட்டீங்க? மோடி ஒரு காயை நகர்த்துவதும் ஸ்டாலின் ஒரு காயை நகர்த்தினதும் உங்க ராகுல் காந்தி ஸ்டாலின் இல்லைன்னா கீழே விழுந்துட்டாரு, என்னமோ என்ன பண்ணுவிய? ஜோதிமணியும் மாணிக்கம் தாகூரும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் மு க ஸ்டாலினை விட்டால் நாதி இல்லை, நான் உங்களை எதிர்த்து எதுவுமே பேசவில்லை, நாளைக்கு என் எம்பி டிக்கெட்டை காலி பண்ணிவிடாதீங்கன்னு கோபாலபுரத்துல நின்று கத்த வேண்டியதுதான். இதுதான் 3% கீழே உள்ள ஜோதிமணிக்கும் 4% கீழே உள்ள மாணிக் தாகூருக்கும் உள்ள நிலைமை. கார்த்திக் சிதம்பரம் மாதிரி பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணிடுவாங்க. 10% ஓட்டு இருக்கு, அது ஒரு பவர் பொலிட்டிக்ஸுக்கு தகுதியான ஒரு ஓட்டு தான். ஸ்டாலின் பவர் பொலிட்டிக்ஸை மதிப்பாரு. ப சிதம்பரம் ராஜ்யசபாவுக்கு அந்த தூண்டில போட்டு மொத மொத வதந்திகளை முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னு ப சிதம்பரம் அந்த வதந்தியை முற்றுப்புள்ளி வச்சுட்டு போயிட்டாப்புல. சோ இந்த அரசியலுங்கிறது ஆல் இந்தியா சென்ட்ரிக்கான ஒரு அரசியல். மோடி இந்த அரசியலை பாக்குறதும் ஆல் இந்தியா சென்ட்ரிக்கா தான் பாக்குறாரு. இது எத்தனை பேருக்கு தமிழ்நாட்டுல தெரியும்னா லட்சத்துல ஒரு சிலருக்கு தான் தெரியும் நுணுக்கமா. பட் ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவங்களுக்கு தெரியும். அப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, அவன் மோடிக்கா இல்லையா, மோடிக்காக பேசுறான் ஐயா, மோடிக்கும் அவனை தெரியும்யா, இப்படி ஒரு பக்தன் அவனுக்கு இருக்கான் இந்தியாவிலன்னு அவனுக்கு தெரியும், அவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான், அவனோட சிந்தனை செயலெல்லாம் மோடிக்காக தான் இருக்குங்கிறத அவர் சொல்லுவாரு. சாதாரண காமன் ஆட்களுக்கு அது தெரியாது. காமன் ஆட்கள் நீங்க சொல்லக்கூடிய இந்த கருத்துக்குள்ளதான் வருவாங்க. இங்க எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி, கோமா பயில்வான் சோமா பயில்வான் போட்டி, இதுக்குள்ளதான் இருப்பாங்க. உள்ளுக்குள்ள நுணுக்கம் வந்து மேல்மட்டத்துல மெட்டீரியல் பெனிஃபிட், நம்ம இண்டிவிஜுவல் பொலிட்டிக்ஸ்க்கு என்ன நமக்கு என்னங்கிறதான் இருக்குது. இதுல ஸ்டாலினை பற்றி நீங்க கேட்ட கேள்வியில ஸ்டாலின் இதுவரை ரப் பண்ணது அந்த டீலிமிட்டேஷனை ரப் பண்ணதுதான் ஸ்டாலின் மோடிக்கு எரிச்சலை கொடுத்தது. அந்த டீலிமிட்டேஷனுங்கிறது தஞ்சாவூர்ல உள்ள ஒரு பிராமினும் காமராஜும் நெஹ்ருவும் எல்லாம் சேர்ந்து ஒரு இந்துத்துவ சக்தி எழும்பிடக்கூடாதுன்னு பண்ணின ஒரு டீலிமிட்டேஷன் தான். அந்த டீலிமிட்டேஷன் இன்னைக்கும் தொடர்ந்துட்டு இருக்குது. சோ இந்த டீலிமிட்டேஷன் இன்னைக்கு தொடர்ந்துகிட்டு இருந்தா வாஜ்பாய் காலத்துல இது பிஜேபிக்கு இத ஸ்டாலின் இஷ்யூவா எடுத்தா நஷ்டம் இல்லை. மோடி காலத்துல இஷ்யூவா எடுத்தா ஒரிசாவில நஷ்டம், தெலுங்கானாவில நஷ்டம், ஆந்திராவில கூட்டணியில நஷ்டம், 29ல ஒரு 25 சீட்டு அடிச்சிடலாம்னு எதிர்பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டுல நஷ்டம், ஒரு 5-6 சீட்டு அடிக்கலாம்னு நினைக்கக்கூடிய கேரளாவில நஷ்டம். சோ இந்த இடம் தான் ஸ்டாலினுக்கு எதிராக செந்தில் பாலாஜிக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய அளவுக்கு மோடி மூவ் பண்ணதுக்கு காரணம் இதுதான். நீங்க சனாதனத்தை எதிர்த்தா மோடிக்கு ஜாலி, அங்க லாபம் இருக்கு. நீங்க ஹிந்தி எதிர்த்தா மோடிக்கு குஷி, அங்க லாபம் இருக்கு. நீங்க சமஸ்கிருதத்தை எதிர்த்தா மோடிக்கு ரொம்ப சந்தோஷம். நீ வேணா பிராமண எதிர்ப்பு போட்டு எடுத்துட்டு போ, எனக்கு இந்தியா ஃபுல்லா நான் இப்ப சீமான் எதிர்க்கிறாருல்ல, பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு ஏன் தமிழர்னு சொன்னா, ஓ நம்ம ஓபிசி லீடர் வந்து நமக்கு இந்தியா ஃபுல்லா நல்லது பண்றான்னு தான் மோடி அதை நினைப்பாரு. Is doing good for மீன்னு தான் நினைப்பாரு. நீங்க டீலிமிட்டேஷனை எதிர்த்ததுதான் இங்கேயே மோடிக்கு முதலுக்கு மோசம் வரும்னு ஸ்டாலினுக்கு எதிராக போனார். மற்றபடி ஸ்டாலினை காங்கிரஸ் தான் மோடிக்கு எதிரியே தவிர ஸ்டாலினோ மம்தாவோ அகிலேஷ் யாதவோ தேஜஸ்வி யாதவோ ரெண்டாம் கட்ட எதிரிகள் தான்.
அப்போ நீங்கள் இது ரொம்ப முக்கியமான இடங்கய்யா. ஸோ மாநில கட்சிகளோட இப்போ நீங்கள் அப்சர்வேஷனில் சொன்ன மாதிரி பாஜக பெரிய அளவில் பகைமை பாராட்டுறதை பார்க்க முடியல. ஆனால் அவங்க வந்து இந்த ஒரு புள்ளியில் தெளிவாக இருக்காங்க, காங்கிரஸ் தான் எங்களுடைய பிரதான எதிரி, ஏனைய மாநில கட்சிகள் அந்த அளவுக்கு நாங்கள் வச்சு பார்க்கலங்கிறதான் பாஜகவோட நிலைப்பாடு.
கண்டிப்பா லல்லு குடும்பத்துக்கு எதிராக கூட செயலளவுல எதுவும் வராம வேண்டாங்கிறதா நாங்களே மோடிக்கிட்ட எங்க ரிக்வெஸ்டா வைக்கிறோம். எமர்ஜென்சி தவிர ஒரு கட்டத்துல நிதிஷ் மோடிக்கு எதிராக இருக்கும்போது மோடி கிட்ட நட்பை பாராட்டின ஒரு லால் யாதவ் அவருக்கு கூட செயலளவுல எதுவும் வந்துடாண்டாம். ஏன்னா நாளைக்கு நிதிஷ் வந்து குர்மி, பட்டேல், மராத்தா நான் தான் மாற்றுன்னு ஹெல்த்தியா இருந்தா போகக்கூடியவர் தான், 74 வயசாகுது. போனா மோடி தேஜஸ் கரங்கோக்கிறதுக்கும் அந்த இடம் கரெக்டா இருக்கணும். Politics moves and counter moves தான். அதனால நமக்கு எதிரி காங்கிரஸ் தான். நமக்கு எதிரியா யாரா வராங்களோ அவங்கள நியூட்ரலைஸ் பண்ணதுக்கு எந்த சக்தி இருந்தாலும் அதை பயன்படுத்தணுங்கிற லெவல்ல தான் மோடி டீல் பண்ணுவார். ஸோ அவருக்கு மெயின் எதிரிங்கிறது இன்னைக்கு பிரின்சிபல் எதிரியா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி தான், சோனியா தான், பிரியங்கா காந்தி தான், ஜன்பாத் தான்.
ஐயா, நான் இந்த என்னோட முந்தைய கேள்வியில இருந்தும் இந்த பதிலில் இருந்தும் நான் கேள்வியை ஒரு ரீஃப்ரேஸ் பண்ணுறேங்க ஐயா. திமுகவுக்கு இந்தியா கூட்டணி பலமா சுமையா ஐயா?
இந்தியா கூட்டணி திமுகவுக்கு பெரிய பலம்.
எப்படிங்க ஐயா?
அந்த மைனாரிட்டி ஓட்ஸ் ஃபைட் வந்து ஸ்டாலின்ட்ட மட்டும்தான், காங்கிரஸுக்கு இல்லை. அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. ஒரு 10 22ன்னு அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. மற்ற இடம் எங்கேயும் செட்டில்டு ஆகல. தேஜஸ்வி கிட்ட வந்து அங்க இருக்கக்கூடிய அப்பர் காஸ்டுக்காரன் வந்து தேஜஸ்வி சிஎம் ஆகத விரும்பல. அகிலேஷ் வந்து நாளைக்கு ஒரு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு அப்பர் காஸ்ட் ஓட்டு எப்படி வரும், என்ன திசையில போகுங்கிறதுல ஒரு கணிச்சு தான் காங்கிரஸை முடிவு பண்ணுவாரு. மம்தா காங்கிரஸ் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாரு. சரத்பவார் பழைய ஜமீன்தார்கள் மனப்பான்மையில காங்கிரஸ் பெரிய பெருங்காய டப்பாவா இருக்குங்கிறத சரத்பவார் சொல்லிட்டாரு. சரத்பவாருக்கு ஒரே மேடையில கப்புல தண்ணியை எடுத்து மோடி கொடுக்கிறார். அப்போ அரசியல் சூழ்நிலையில
ஆமாம், நீங்கள் சொல்ல இந்த மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு நிகழ்ச்சி.
எஸ், அரசியல் சூழ்நிலையில மோடி எல்லாமே பார்த்து தான், அதுல 360 டிகிரி பார்த்து தான் தன் அரசியல் காய்களை நகர்த்துறாரு. ஸ்டாலினை பொறுத்த அளவுல இந்த அணிக்கு வந்து யாருக்குமே எப்படி ஜெயித்தேன்னு தெரியாது.
ஒரு காம்பினேஷன் கமிஷன்ல 20 விழுக்காடு ஓட்டு மேல வந்துட்டாப்புல. இன்னைக்கு எல் கணேசன் போன்ற பழைய திராவிட இயக்க சிந்தனை கொண்ட தலைவர்கள் எல்லாம் வந்து காங்கிரஸ் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, அது மைனாரிட்டி ஓட்டுக்கும் ஒரு சென்டிமெண்ட்டுக்கு தாங்க காங்கிரஸ், என்னங்க காங்கிரஸுக்கு ஓட்டு இருக்குங்கிறதா அவங்க கணிப்பு. ஆனா தோத்து போன எல்லாரும் ஒன்னா சேர்ந்து 20 விழுக்காடு அதிக ஓட்டு எடுத்து ஜெயித்திருக்காங்க. யாருக்கும் எப்படி ஜெயித்தேன்னு தெரியாது.
மோடி எதிர்ப்பு.
மோடி எதிர்ப்புங்கிற புள்ளியில சொல்லப்பட்டாலும் யாருக்கு கான்ட்ரிபியூஷன் எவ்வளவுன்னு யாருக்கும் தெரியாது. 20 கூட வந்திருக்கு அர்த்தமெட்டிக்கை தாண்டி. அல்ல திருமாவளவன் 0.7 எடுத்தவர் வெறும் 0.7 தான் திருமாவளவன் ஸ்டாலின் தூக்கி போட்டுவிட முடியாது. எவ்வளவு பவர் பாலிட்டிக்ஸ் எடுத்தாலும் அவர் 7.7 வச்சுக்கிட்டு பறையர் சமூகத்துக்கு 15 விழுக்காடு உள்ள பறையர் சமூகத்துக்கு திமுக பிளஸ் திருமாவளவன் பெரிய கேட்டலிஸ்ட் போல்ஸா இருந்திருக்கலாம். அதுல சிக்கல் வந்துன்னா பறையர்கள் வந்து என்ன பெரிய நமக்கு என்ன தன்னம்பிக்கையோட ஓட்டு போடுவோம், நமக்காக எவனுக்கானோ அவனை தூக்கி விடுவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த இடம் ஸ்டாலினுக்கு சிக்கலாயிரும். வெளியே போய் அந்த ஓட்டு ஸ்டாலின் கிட்டே நின்றுகிட்டு திருமாவளவன் மாட்டிக்கிட்டாருன்னா திருமாவளவனுக்கு சிக்கலாயிடும். சோ திருமாவளவன் ரிஸ்க் எடுக்க முடியாது, ஸ்டாலின் ரிஸ்க் எடுக்க முடியாது, காங்கிரஸ் ரிஸ்க் எடுக்க முடியாது, ஸ்டாலின் ரிஸ்க் எடுக்க முடியாது.
அதாவது இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா,
நான் இதுல ஸ்டாலின் தூக்கி பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
இல்ல இல்ல நீங்க ஆமா ஐயா, இப்ப 2021 அந்த கூட்டணி ஒரு 20% வாக்குகள் அவர்கள் அதற்கு முன்னால் தனித்தனியாக இருந்து பெற்றதை விட 20% வாக்குகள் அதிகமாக பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க.
நிறைய பேர் அதை புரிஞ்சிக்காம இருக்காங்க. ஸ்ட்ரென்த்தை விட
ஆனா 2021 இருந்த ஐயா ஸ்டாலினும் 2026 இருக்கிற ஐயா ஸ்டாலினும் ஒரே நபர் இல்லை இல்லையா? இன்றைக்கு எவ்வளவோ அதிகாரப்பட்டிருக்காரு அவர். அப்போ அந்த இடத்துல இருந்து அவர் கட்சியவும் கடுமையா வலுப்படுத்தியிருக்காரு இந்த 5 ஆண்டுகள்ல. அப்ப இன்னமும் திராவிட முன்னேற்ற கழகம் அதிக எண்ணிக்கையிலான இடங்கள்ல போட்டி போடணும்னு தானே அவர் விரும்புவார். அதை நோக்கி தானே கட்சியை நகர்த்துவார். அப்ப அந்த கூட்டணியை மறுகட்டமைப்பு பண்ண மாட்டாரா?
ஸ்டாலின் தன்னுடைய முன்னேறலின் தவறுகள்ல இருந்து பாடம் பிடிச்சு ரொம்ப பிரமாதமா போறாருன்னு சொன்னது நான் தான். ஸ்டாலின் கலைஞரோட பெரிய அரசியல் சாணக்கியர்னு சொன்னது நான் தான். கலைஞருக்கு தப்பு பிளண்டரை நான் ஆதாரபூர்வமா சொல்லுவேன். அண்ணாவே தோக்கும் போது ஜெயித்த சாதனையை சொல்லக்கூடிய Ravindran Duraisamy தான். நீங்க எடுத்து வச்சதே ஆண்டி காமராஜ் ஓட்டு. நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல்னு குருப்பு, நாயர், வெள்ளாளர் எல்லாருமே அதிக ஓட்டு போட்டும் நீங்க அதை நாடாரின் வெற்றியா சுருக்கி நீங்க 71ல ஆண்டி காமராஜ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு பேசி ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் பண்ணி எம்ஜிஆர் 30க்கு போக விட்டுட்டீங்க. நீங்க 25லே நின்றுட்டீங்க. எம்ஜிஆர் பலம் காட்டுறதுக்கு முன்னாடியே பதறிக்கிட்டு நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு காமராஜ்கிட்ட போய் அடைக்கலம் தேட ஆரம்பிச்சிட்டீங்க. அது ராங் ஸ்ட்ராட்டஜி. நீங்க அந்த எதிர்ப்போட்டில் தான் நீங்க நின்னீங்கிறத ஸ்டாலின் அதுல இருந்தெல்லாம் பாடம் படிச்சு சிறப்பா நிற்கிறாருங்கிறத நான் சொல்லுவேன். ஆனா ஜெயலலிதாவா ஸ்டாலினா நீங்க ஒப்பிட்டு பார்த்தா ஜெயலலிதாவுக்கு இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. She's spinster, no family.
கடவுள் அருள் இருந்தா 234 நிற்பேன், எனக்கு 117 ஜெயிக்கும், நான் ஆட்சியை பிடிப்பேன்னு தான் ஜெயலலிதா நின்னாங்க. வைகுண்டராஜன் போன்றவங்க தான் ஜெயலலிதாட்ட, அம்மா நான் ஏற்கனவே நான் கைதாகிறதுக்கெல்லாம் இது இருந்தது, நீங்க இப்படி தனியா நின்று தோத்துட்டீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துல நான் என்ன ஆவேன், நீங்க எங்களுக்காக கூட்டணி வைக்கணும்னு ஜெயலலிதாட்ட போய் கேட்டது. சசிகலா தரப்பு நடராஜன் தரப்பு தான் போய் கேட்டது. அப்போ ஜெயலலிதா அந்த இடத்துக்குள்ள விஜயகாந்தே கூட்டணி வேண்டாம், தனிச்சு நம்ம 210நாலும் 118 ஜெயிக்கணும் தான் நினைச்சாங்க. இவங்களோட ப்ரெஷர், அவங்கள நம்பி நின்ன தொழிலதிபர் வைகுண்டராஜன், ஜெயா டிவி ஷேரை காப்பாத்தி கொடுத்த வைகுண்டராஜன், அன்னைக்கு டாடா லேண்ட் அக்விசிஷனை கலைஞரையும் சோனியா மீறி முகம் காட்டி அடிச்சு ஜெயித்தது நான் தான். நான் எங்க டீம் தான், நான் தான் சொல்ல முடியாது. என் முகத்தை காட்டுறேன், என் பின்னாடி சதீஷ் நின்னாப்புல, கண்ணன் நின்னாப்புல, கோசல்ராம் நின்னாப்புல, எக்கச்சக்கம் தம்பி முத்துரமேஷ் நின்னாப்புல, மின்னல் ஸ்ரீமன் நின்னாப்புல, எக்கச்சக்கம் நாடார் இளைஞர்கள். ரெண்டாவது சுதந்திர போரில் அதிகம் சிறை சென்ற நாடார் இனமே சரணை போயிரான்னு கேள்வி கேட்டு சோனியாவையும் கலைஞரையும் என்ன டீம் எல்லாம் கண்ணன்ல இருந்து மின்னல் ஸ்ரீமன்ல இருந்து முத்துரமேஷ் நாடார்ல இருந்து கார்த்திகை நாடார்ல இருந்து எல்லாருமே ஒருங்கிணைச்சு சதீஷ் மோகன் இறந்த அவன் கோசல்ராம் எல்லாமே அந்த வெற்றியை பெற்ற இதுல வைகுண்டராஜன் பிபி மினரல்ஸ் அவரோட இதுலதான் நடந்தது. பட் நடத்துனது நாம தான் நடத்தணும், நம்ம தான் அந்த போல்டா நின்று அந்த இடத்தை பண்ணி அறிவு ஆற்றல் துணிச்சல் எல்லாம் இது பண்ணோம். கலைஞரே வந்து ஒரு காம்ப்ரமைஸ் டீல் கொடுக்கும்போது நாம சொன்னோம், தினத்தந்தியில விளம்பரம்னா எங்களுக்கு இந்த காம்ப்ரமைஸ் வேண்டாம், நாங்க சண்டை போட்டுட்டு போறோம் பாத்துடலாம்னு. திரும்ப கலைஞர் கூட அனுப்புனவங்க நான் கொடுத்த அந்த சென்சார் பண்ணதை கலைஞர் எடுத்துக்கிட்டு திரும்ப என்னோட டிராஃப்ட் எடுத்துட்டு போய் கலைஞர் கொடுக்கும்போது, சரிப்பா நான் இது எழுதலாம்ல, தொழில் வளகம் பெருகட்டுன்னு ஹெட்டிங் போடலாம்னு உங்க ஆளு நாடார் வக்கீல் ஒன்றும் அதுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டாங்களான்னு சொல்லி தொழில் வளகம் பலம் பெருகட்டுன்னு சொல்லி அந்த காம்ப்ரமைஸ் உருவாச்சு. அதற்கு பிறகு மீண்டும் கலைஞரே வந்துட்டாருன்னா லேண்ட் அக்விசிஷன் வரலாம், அப்ப இன்னும் பிரச்சனை வரலாம். அப்பதான் இவங்க வந்து கூட்டணி வேணுமா கூட்டணி வேணுமான்னு சசிகலாவும் வைகுண்டராஜனும் நம்பர் 2வும் நம்பர் 3யும் தான் அந்த கூட்டணியை உருவாக்கி இது பண்ணாங்க. அப்போ ஜெயலலிதாவுக்கு வந்து கூட்டணிக்கு எண்ணம் கிடையாது. ஸ்டாலின் அப்படி இல்லை. ஸ்டாலினுக்கு வந்து தனக்கு பிறகு கட்சி எப்படி இருக்கணும் எல்லாரும்
இல்லையா? இந்த எச்சரிக்கை உணர்வு எனக்கு புரியுது, நீங்க சொல்ற அந்த எச்சரிக்கை உணர்வு ஐயா ஸ்டாலின்ட்டு இருக்கிற. ஆனால் ஒரு கட்சியா அதை அடுத்த கட்டத்துக்கு இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ண வேண்டிய ஒரு இடம் இருக்கும்போது ஒரு ஒரு கால்குலேட்டிவ் ரிஸ்க் இன்னும் ஒரு ஒரு 200 தொகுதியை நோக்கி திமுக போறதுக்கு வாய்ப்பு இருக்கா ஐயா?
இல்லைங்க.
அல்லது உதயசூரியன் சின்னம்
ஸ்டாலின் அந்த மைண்ட் செட்ல உள்ள ஒரு மாதிரி எனக்கு தெரியலங்க. என்னை பொறுத்தளவுல நாங்க முயற்சி எங்களுக்கு வெற்றி பெறோம். எப்படி அவர் காங்கிரஸை கலத்தி விட்டுட்டாருன்னா மோடிக்கு என்ன ஓட்டம் அதுதான், மோடிக்கு லாயலிஸ்டா மோடிக்காகவே நிற்கக்கூடிய உணர்வு பூர்வமாட்டும் அறிவு பூர்வமாட்டும் மோடிக்கு இருக்கக்கூடிய எங்க என்ன ஓட்டம் அதுதான். பட் ஸ்டாலின் அவர் இடத்துல தான் சிந்திப்பாரு. காங்கிரஸை வச்சு நம்ம ஜெயித்துட்டு இருக்கிறோம், நம்ம ஆர்கே நகரையும் சந்திச்சிருக்கிறோம், 25 விழுக்காட்டுக்கும் போயிருக்கோம். சான்ஸ் எடுக்கக்கூடாது அரசியல்ல. சோ இந்த வெற்றி பெற்ற அணி வெற்றி தொடர்றது வர போட்டுன்னு தான் அவர் பார்ப்பார். இன்னைக்கு மோடிக்கு அரசியல் காங்கிரஸ் மார்ஜினலைஸ் பண்ணதுக்கு ஸ்டாலினுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கு.
இல்லையா? ஒரு ஐயா இப்போ ஒரு 10 வருட ஆட்சி அதிகாரத்துல இல்லாம ஒரு தேர்தலை சந்திக்கிறாரு. அந்த தேர்தலை வெற்றி பெற்று 5 வருஷம் முதல்வராக இருக்காரு. நமக்கு முரசொலி பார்த்தாலே தெரியுது கட்சி அவங்க எந்த அளவுக்கு கட்டமைப்பு ரீதியாக வலிமைப்படுத்துறாங்கன்னு தெரியுது. அப்போ இந்த இடத்துல 2026 ஒரு 5 வருஷ ஆட்சி அதிகாரம், நலத்திட்டங்கள் இதெல்லாம் மனதில் வைத்து இந்த கூட்டணி கணக்குகள்ல ஒரு மாற்றம் வர வாய்ப்பே இல்லைன்னு நீங்க கருதுறீங்க?
அடிஷன் சேப்பாரை தவிர யாரையும் கலத்தி விட மாட்டார்.
அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நான் சொல்றேன்.
அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு ஸ்டாலினால மட்டுமே வரும். ஆனா கன்னியாகுமரியில டெபாசிட்ல இருந்து FM Rajaratnam 4வது போயிருக்காரு. கட்சி வசந்தகுமார் சோனியா, இந்து நாடார் பிளஸ் சோனியா 2வது வந்திருக்காங்க. அப்ப எப்படி நீங்க கிறிஸ்டின் ஓட்டுல சான்ஸ் எடுக்க முடியும்? சோனியா, நான் இந்த ஜோதிமணியையோ மாணிக் தாகூரையோ நான் வேல்யூ கொடுக்கல, அது 3 4 தான். இவங்க அந்த செல்வாக்குல வாய்களையே மோட்டார் மோத்துட்டா பேசக்கூடிய பார்ட்டிஸ், இவங்களை ஸ்டாலின் டீல் பண்ண முடியும். நாளைக்கு எம்பி டிக்கெட்ல கூட இவங்களை தூக்கி போட்டுட்டு போயிட முடியும். பட் சோனியா காந்திக்கு செல்வாக்கு அந்த கிறிஸ்டின்ஸ் ஓட்டுங்கிறது இன்னைக்கு கிறிஸ்டின்ஸ் வந்து 10 வரை இருக்கும், கிரிப்டோ எல்லாம் சேர்ந்து. அவங்க சோனியா மேல பற்றுதல் உள்ளவங்க காங்கிரஸ் கலத்தி விட்டாலே பாஜக கூட ஸ்டாலின் போறாருங்கிற கருத்தை தானே அவங்க முன்வைப்பாங்க. சோ அதுல ஸ்டாலின் சான்ஸ் எடுக்க முடியாது.
ஐயா, இப்ப யாருக்கு இந்த 2026 திமுகவுக்கு காங்கிரஸ் தேவையா, இல்ல காங்கிரஸுக்கு திமுக தேவையா?
காங்கிரசுக்கு தான் திமுக தேவைங்கிறத எங்க team Modi, it is embedded in Modi's mind, we could rekindle it. மோடியோட அந்த அரசியல் வந்து காங்கிரஸை ஸ்டாலின் பக்கம் கொண்டு தள்ளி விட்டுட்டு.
ஓ, இப்போ ஒருத்தருக்கும்
நுணுக்கமான இந்த விஷயம் பப்ளிக்கு பெருசா தெரியாது, அரசியல் விமர்சகர்களுக்கு தெரியாது, மு க ஸ்டாலினுக்கு தெரியும், மோடிக்கு தெரியும்.
ஐயா இப்ப நான் ஐயா இப்ப நான் இப்படி சொல்லிக்கிட்டுமா ஐயா, இப்படி புரிஞ்சுக்கிட்டே சரியான்னு சொல்லுங்க. திமுகவை விட்டு விலகக்கூடிய இடத்துல காங்கிரஸ் இல்லை, காங்கிரஸை விட்டு விலகக்கூடிய இடத்தில் திமுக இருந்தாலும் அவர்கள் இப்போது அதை செய்ய விரும்பவில்லை, சான்ஸ் எடுக்க விரும்பவில்லை.
சான்ஸ் எடுக்க விரும்பல, யாரும் சான்ஸ் எடுக்க விரும்ப மாட்டாங்க அரசியல்ல. ஸ்டாலின் சான்ஸ் எடுக்க விரும்பல.
இல்ல சரி, ஓகே.
இன்னும் சொல்ல போனா ஸ்டாலின் பலன் நிரூபிக்காத விஜய் கடைசி நேரத்துல காங்கிரஸ் ரூட்ல உள்ள வருவார்னா சேர்த்துக்குவார்.
இப்ப காங்கிரஸை விட்டு
இது நான் சொல்றதுக்கு எல்லாரும் கடுமையான ஒரு இதாட்டு பொது புத்தியில போறவங்களுக்கு நான் சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதாட்டும் ஜீரணிக்க முடியாதாட்டும் இருக்கும்.
இல்ல எனக்கு புரியுது நீங்க சொல்.
வருவார் என்றால் இவருக்கு தேவை தமிழ்நாட்டுல தனி ஆட்சி தனக்கு வரணும், அவ்வளவுதான். தான் சீஃப் மினிஸ்டரா வரணும்,
ஓ, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அப்போ இந்த இடத்துல வந்து இந்த கூட்டணி பற்றிய
ஜெயலலிதா புகழுக்கு போவாங்க. எம்ஜிஆர் கூட்டணின்னு அலைஞ்சாரு, நான் கூட்டணி இல்லாமலே நான் நின்று ஜெயிப்பேன். எம்ஜிஆர் காங்கிரஸ் கிட்ட சரண்டர் ஆனாரு, நான் காங்கிரஸ் கலத்தி விட்டுட்டு வாஜ்பாயை வச்சு ஜெயிப்பேன்னு புகழுக்கு போவாங்க ஜெயலலிதா அம்மையார். அவங்களுக்கு வாரிசுகள் இல்ல, புகழுக்கு போவாங்க. இவருக்கு வாரிசுகள் இருக்கு, குடும்பம் இருக்கு, அரசியல் இருக்குது, எல்லாமே இவருக்கு தன்மைகள் வேற. சோ நான் தெளிவா தான் சொல்றேன்.
இப்ப இல்ல எனக்கு புரியுதுயா. 2016 ஜெயலலிதா மாட்ட கட்சி எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டோட இருந்ததோ அதே போன்ற ஒரு நிலைமையில தான் இன்றைக்கு ஐயா ஸ்டாலின் இருந்தாலுமே கூட அவர் எடுத்த அந்த முடிவை வந்து ஐயா எடுக்க மாட்டாருன்னு நீங்க சொல்றீங்க.
ஜெயலலிதா தலைமையில அந்த கட்சி இருந்த கட்டுப்பாட்டுக்குள்ளதான் ஸ்டாலின் தலைமையில இருக்குது. ஆனா ஸ்டாலின் ரூத்லெஸ்ஸா போக விரும்பல. ஏன்னா பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்து வந்தவர்.
ஜெயலலிதா மாதிரி ஈர்ப்பு சக்தி கொண்ட ஒரு தலைவர் இல்லை. பட் அறிவு, ஆற்றல், நுணுக்கமான மதிப்பீடு, ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு மாவட்டம் அதில் உள்ள மதிப்பீடு எல்லாத்தையுமே பார்த்து 360 டிகிரி பார்த்து வரக்கூடிய ஒரு தலைவராட்டு, எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ட் தலைவராக தான் இருக்காரே தவிர ஜெயலலிதா மாதிரி ஸ்ட்ராங்கான போல்டான டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு தலைவரா இல்லை. இப்ப நீங்க ஜெயலலிதா மாதிரிப்பட்ட ஒரு தலைவரா இருந்தா பத்மநாபபுரம் தொகுதி எம்எல்ஏ மனோ தங்கராஜ் தூக்கி போட்டதுக்கு இன்னொரு கிருஷ்ண நாடார் வச்சு காம்பன்சேட் பண்ணிட்டு போயிருவார். ஸ்டாலின் அது வேற இல்ல. அவர் இன்னைக்கு அவரால் ஒரு கட்சி எவ்வளவுக்குள்ள செலவழிக்கப்பட முடியுமோ அது செலவழிக்க முடியும். யாரை விட்டாலும் ஜெயிக்கணுங்கிற தொகுதி, அவரை ஏன் தட்டிக்கிட்டு ரிஸ்க் எடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்துக்கு ஸ்டாலின் போறார். ஜெயலலிதா அப்படி இல்லை. அதே ஜெயலலிதா கூட கடைசியில் அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்ட காலகட்டத்தில் பவர் பொலிட்டிக்ஸ்க்கு ஈல்டானாங்க. இது நீங்க ஒரு நத்த விஸ்வநாதனை இவங்களெல்லாம் வந்து நீ பெரிய இன்னொரு ஸ்டால்வாட்டை ஏத்துக்க, ஜெயித்தா ஜெய் தோத்தா தோத்துப்போ, உன்னை டிக்கெட் கொடுக்காம வெறுமனே வச்சிருந்தா 5 தொகுதியை நீ கெடுப்ப,
ஓ, அதனாலதான் அப்படி மாத்தி.
மாத்தி நீ இன்னொரு ஸ்டால்வாட்டை நீ ஏத்து நிற்பா, ஜெயித்து வந்தா வா வரலாம்னா போ. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து கான்ட்ராக்ட் எல்லாம் கலைஞர் குடும்பத்தோட மனைவி பேர்ல பண்ணவங்களெல்லாம் ஒதுக்குறது, ஓரம் கட்டுறது, அந்த வேலையெல்லாம் கடைசி நிமிஷத்துல ஜெயலலிதா அம்மையார் செய்தாங்க.
ஆனா அந்த மாதிரியான ஒரு 2016 அம்மா ஜெயலலிதா போன்ற ஒரு முடிவை ஐயா ஸ்டாலின் 2026 எடுக்க மாட்டார் அப்படிங்கிறதான் உங்களுடைய புரிதல்.
ஒருவேளையில எதிரணி கூட்டணியை ரொம்ப சிதறிப்பை ரொம்ப கிளீன் கேக் வாக் ஃபைட்டே இல்லைன்னு சொன்னா அந்த இடத்துக்குள்ள தான் என்ன நினைக்கிறானோ, தனக்கு முழுக்க முழுக்க லாயலிஸ்ட் யாருன்னு நினைக்கிறாரோ அவ்வளவுத்தையும் என்டர்டெயின் பண்ணிட்டு போயிடுவார். போர் பொலிட்டிக்ஸை பற்றி மதிப்பீடு கொடுக்க மாட்டார்.
ஓ, அப்படி ஒரு வாய்ப்பும் இருக்குன்னு சொல்றீங்களா ஐயா?
அப்படிப்பட்ட வாய்ப்பு சான்ஸ் எடுக்க முடியாது. ஏன்னா எப்படியும் ஒரு டஃப் ஃபைட்டு அரசியல் களத்துக்குள்ள எல்லாரும் கொடுக்கத்தான் செய்வாங்க. கடைசி நிமிஷம் எப்படி போலரைசேஷன் வரும், எப்படி அது ரியல் எண்ட் வருங்கிறத வந்து யாருமே வந்து மதிப்பீடு பண்ண முடியாது.
ஓ, அது ஆப்போசிஷன் போலரைசேஷனை பொறுத்து தான் இந்த மூவ்ஸ் இருக்குன்றீங்க.
அதாவது ஸ்டாலின் தன் மூவை மதிப்பிடலாம், எதிரி எப்படி மூவ் பண்ணுவாங்கிறத மற்றவங்க மதிப்பிட முடியாது. அப்படி பெரிய கில்லாடி மதிப்பிடுவான்னு சொன்னா யாருமே கிடையாது. குறிப்பா ஆனானப்பட்ட கன்சிராம் கூட ஒரு கட்டத்துக்குள்ள வந்து எலெக்ஷன் வருங்கிற ஒரு முடிவெடுத்து பாஜகவுக்கு விட்ரா பண்ணும்போது அவங்க முலாயம் சிங் யாதவை இன்டைரக்டா சப்போர்ட் பண்ணி 4.5 வருஷம் முலாயம் சிங் யாதவ உட்கார வச்சுட்டாங்க. கன்சிராம் ஷாக் ஆகி மிகப்பெரிய அரசியல் ஞானி அப்செட் ஆகி உட்கார்ந்துட்டார். அப்புறம் மாயாவதி வந்து தனி மெஜாரிட்டி பெற்றாங்க. அப்ப நீங்க வந்து நம்ம மூவா நம்ம டிசைட் பண்ண முடியுமே தவிர
ஆப்போசிஷனோட மூவை பண்ண முடியாது
ஆனானப்பட்ட பாஜக அப்பர் காஸ்ட் பீப்புள் தப்பு பண்ண மாட்டான்னு நினைச்சு கன்சிராம் எடுத்த மூலம் அவன் தப்பு பண்ணி 15 வருஷம் காலி ஆயிட்டான். 15 வருஷம் காலி ஆனவன அமித்ஷா மோடி இமேஜ்ல போய் திரும்ப தூக்கி கொண்டு நிறுத்தி வச்சிருக்கிறாரு. அவன் 15 வருஷம் காலியா போனது எலெக்ஷனை நடத்துவான்னு நினைச்சாப்புல கன்சிராம். அவன் எலெக்ஷனை நடத்தாம முலாயம் சிங் யாதவுக்கு பின்னாடி நின்னுட்டான்.
ஐயா. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி
இது எதுக்கு என்ன சொல்றேன்னா, மற்றவங்க எப்படி யார் எப்படி மூவ் பண்ணுவாங்கிறத ஸ்டாலின் முடிவு பண்ண முடியாது.
மற்றவங்க போட் புலம் த புழுன்னு முடிவு பண்ணிடுவாங்க. கலைஞர் என்ன நினைச்சாரு? மரத்தில் நிலையும் புழு போன்றவர் ஜெயலலிதா அம்மையார்னு எங்க ஐயா ராமதாஸ் சொன்னாரு. ஒரு வார்த்தை கடுமையா சொன்னார், ஜெயலலிதாவோட கூட்டணி போறது சமம்னு சொன்னாரு. எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்னு நான் உள்ள புகுந்து அந்த கூட்டணியை உருவாக்கி வச்சுட்டேன்.
இதெல்லாம் பேசிய பிறகுதான் அந்த கூட்டணி வந்தது.
அதுக்கு பிறகுதான் கலைஞர் சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு நான் வந்து என்னை பற்றியே சொல்றனாலும் உண்மை. விஜயகாந்த கோயம்பேடுல ஆண்டாளர் திருமணமண்டல காத்து கடந்து ஜெயலலிதாவோட சேர்த்து வச்சுக்குவான், இந்த நாடார் வக்கீல் வேற வேலை இல்லாம லாபம் இல்லாம செய்திருவான். அதனால ராமதாஸ் ஜெயலலிதா மடியில கட்டிருன்னு 2009 நாம 98ல பண்ணதை விஜயகாந்த் ஜெயலலிதா 2009 பண்ணிருவோம்னு மடியில கட்டி விட்டார். ராமதாஸ் ஹீரோவானார். சோ சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளிக்குள்ளதான் ஸ்டாலின் போவார்.
ஆனா வாய்ப்பு இருக்கு, அந்த வாய்ப்பை அவர் எடுக்க மாட்டார்.
மாட்டார். காங்கிரஸ் மேட்டரும் அப்படிதான், சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளி தான்.
ரெண்டு பேருமே
எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க் எடுத்துக்கிட்டு.
நிச்சயமாக ஐயா, உங்களுடன் அரசியல் உரையாடுவது எப்போதுமே ஒரு மைண்ட் ப்ளோயிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். வெவ்வேறு புள்ளிகளை இணைத்து நீங்கள் பேசுகிற அந்த உரையாடல் மிகவும் அலாதியானது. ஒரு இனிய அனுபவத்தை கொடுத்ததற்காக மிக்க நன்றி.
எனக்கும் மற்ற நெறியாளர்கள்ட்ட 1 to 1 பேசுறதோட என் தம்பி பெருமாள் மணிகிட்ட பேசினா நுணுக்கமான விஷயங்களை நுணுக்கமா சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குங்கிற மகிழ்ச்சி அளப்பரியது. நன்றி மணி.
நன்றி ஐயா.